கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் பாமக வேட்பாளர் தங்கர்பச்சான் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். குறிப்பாக குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குள்ளஞ்சாவடி, வன்னியர்பாளையம், முத்தியால்பேட்டை, தொண்டமாநத்தம், தீர்த்தனகிரி, தம்பிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது பொதுமக்களிடையே உரையாற்றிய அவர், தன்னுடைய புகழை கொண்டு மக்கள் பணியாற்றவே தான் அரசியலுக்கு வந்திருப்பதாகவும் தன்னை யாரும் விலைக்கு வாங்க முடியாது எனவும் கூறினார்.
படம் 50 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன், படம் எடுத்திருக்கேன், உலகம் பூரா எனக்கு தெரியும். நம்ம அதை வச்சு இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்வோன்றதான் நான் வரேன். சரிங்களா? வந்து உங்ககிட்ட இந்த ஒரு அரசியல்வாதி மாதிரி நான் வரல, அப்படி வரவும் மாட்டேன். என்னை யாரும் விலைக்கெல்லாம் வாங்க முடியாது, யார் நினச்சாலும். நான் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழறவன், மக்களோட மக்களாக இருக்கிற ஆள். என் படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட ஆள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.